டேய் மச்சான், பாக்கெட்டில் பணம் இருக்குது, எடுத்துகிட்டு போடா.
வேணாண்டா, நேத்தி கொடுத்ததுலே பேலன்ஸ் இருக்கு.
ஆல் the பெஸ்ட்ரா.
தம்பி, கொடுத்த அட்வான்ஸில் வாடகையிலே கழிஞ்சு போச்சு. வாடகை கொடுக்க முடியல, வீட்டை காலி பண்ணு. இவன்லாம் எப்போ படம் எடுத்து எப்போ ஓடி.
விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான்.
ஹம், அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு. அந்த புள்ளைய கரை சேர்க்கணும். உன்னை விட்டா யாருப்பா இருக்கா? போற இடம் சூதுவாது நிறைஞ்ச இடம்ப்பா.
ம்,
அண்ணா, என்னை டாக்டருக்கு படிக்க வைப்பீங்கல்ல?
இளநீ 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 இளநீ.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
என்ன முடிவு எடுத்திருக்க? சினிமாவா நானா?
சினிமா தான் என் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்.
அப்போ எனக்கு செகண்ட் ஒய்ஃபாக வாழ இஷ்டம் இல்லை. பாய்.
அண்ணே சேஞ்சு கொடுங்கண்ணே.
இந்தா.
ஹலோ
சார் வணக்கம் சார், நான் அசிஸ்டன்ட் டேரக்டர் சிவா பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுப்பா.
சார் இன்னைக்கு கதை கேட்குறதா சொல்லியிருந்தீங்க சார்.
என்னப்பா புதுசாக சொல்லிட போகிறீங்க? ஆ, காதலுக்கா கையெழுத்தான் கழுத்தான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க. வேணாம்ப்பா, விடுப்பா.
சார் அப்படி இல்லை சார், என் கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார்.
இப்படி தான் சொல்கிறீங்கப்பா. சரி சொல்லு.
சீன் ஓப்பன் பண்ணா சார்.
அச்சோ, படம் எடுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த படம் நிற்கக்கூடாது. அதுக்காக என் சொத்து பத்தெல்லாம் விற்று. சூப்பர்ப்பா, சூப்பர்,
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
பிரமாதம். கிளைமேக்ஸ் ரொம்ப பிரமாதம்.
சார் வணக்கம் சார், நான் மேனேஜர் பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க சங்கர்.
சார் ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சூப்பர் சார்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் தம்பி, நீ நினச்சதை சாதிச்சிட்ட. இதெல்லாம் கேட்டால் உங்கள் அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஷோ எத்தனை மணிக்குப்பா?
சார் பதினொன்றரை மணிக்கு சார்.
படம் நல்லா தான்டா இருக்கு, ஏன் ஆளே காணோம்?
அதான் எல்லாம் திருட்டு விசில்ல பார்த்துடுறாங்களே, அப்புறம் எங்கேருந்து தேட்டருக்கு வர்றது?
சார் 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 பதட்டப்படாதீங்க சார், பதட்டப்படாதீங்க.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஹலோ
சார், நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ரமணன் பேசுகிறேன் சார்.
ம்
என்கிட்ட ஒரு சூப்பர் கதை இருக்கு சார்.
என்னப்பா
எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுங்க சார், please sir,
வாடகையே கொடுக்க வக்கில்ல, இல்லை கடை வேற.
please sir. Sir உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் சார், எங்கள் அம்மாவை பார்க்கணும் சார், அவங்க தான் சார் எனக்கு எல்லாமே.
பாப்பா ஒன்றும் கிடையாது, இதே தொழிலாக போச்சு.
கண்டிப்பா அந்த புள்ளைய கரை சேர்த்துருவேன் என்னப்பா.
அண்ணா, என்னை கண்டிப்பாக டாக்டருக்கு படிக்க வைப்பீங்கல்ல?
ஐயோ ஐயோ.